அப்புறம் என்னுடைய அன்பான action prince Dhruva and Vaibhavi, welcome. உங்க எல்லாருக்கும் என்னுடைய முதற்கண் வணக்கத்தை தெரிவிச்சுக்கிறேன். ஆக்சுவலி இதுக்கு கொஞ்ச நாளுக்கு முன்னாடி, ஒரு மூணு வாரத்துக்கு முன்னாடி மும்பையில் ஒரு இன்டர்நேஷ்னல் ப்ரெஸ் மீட் இருந்தது. ஸோ அது ரொம்ப தூரங்கிறதுனால சில பேர் மட்டும்தான் அங்கே வர முடிஞ்சது, சில பேரை மட்டும்தான் நாங்கள் வந்து அங்கே சந்திக்க முடிஞ்சது. ஸோ இன்னைக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. அண்ட் இந்த படத்தில் எனக்கு ரெண்டு ரோல் இருக்குது. ஒன்று துருவாவோட மாமா, என்னுடைய தங்கச்சி பையன் தான் துருவா அப்படின்னு சொல்கிறத விட என்னுடைய பையன்னு சொல்லிக்கிறது நான் பெருமை அடைக்கிறேன். ஏன்னா சின்ன வயசுலேருந்து அங்கே பிறந்ததுலேருந்து நான் பார்க்குறேன். ஸோ இன்னொரு ரோல்னா இந்த படத்தில் நான் வந்து கதை எழுதியிருக்கேன். ஸோ ரொம்ப இப்போ இது இது வந்து துருவாவோட அஞ்சாவது படம். கடவுள் புண்ணியத்தினால இதுவரைக்கும் வந்த எல்லா படமும் நார்மல் ஹிட் அப்படின்னு சொல்றதை விட பெரிய பெரிய பிளாக் பஸ்டர்ஸ் ஆயிருக்கு எல்லா படங்களும். ஸோ இந்த படத்துக்கு அவனுடைய ஃபேன் பேஸே வேற மாதிரி இருக்கு. சின்ன சின்ன பசங்களுக்கு துருவான்னா அப்படி பிடிக்கும். ஸோ இப்படிப்பட்ட ஒரு இமேஜ் இருக்கிற ஒரு பையனுக்கு என்ன மாதிரி கதை எழுதணும் அப்படிங்கிறது கொஞ்சம் மண்டையை உடைச்சிக்கிட்டேன். ஸோ நிச்சயமா நான் இதுவரைக்கும் கமர்ஷியல் படங்கள் நிறைய டைரக்டும் பண்ணியிருக்கேன், எழுதியிருக்கேன். இது வந்து ரொம்ப வித்தியாசமான ஒரு கமர்ஷியல் பிக்சர். இது நீங்கள் பார்த்தீங்கன்னா நிறைய ட்விஸ்ட்ஸ் அண்ட் டர்ன்ஸ் இருக்கும். ஸ்க்ரீன் பிளேயே வேற புதுசாக ஒன்று ட்ரை பண்ணியிருக்கோம். அப்புறம் எல்லாத்துக்கும் கூட பெரிய இந்த படத்தில் ஒரு பெரிய ஹீரோன்னா என்னுடைய ப்ரொடியூசர் தான். எனக்கு தெரிஞ்சு ஒரு நூற்றி இருபத்தஞ்சு கோடியாவது இந்த படத்துக்கு செலவு பண்ணியிருப்பாங்க. அதுக்கு மேலே எவ்வளோ ஆயிருக்குன்னு எனக்கு தெரியாது. அந்த அளவுக்கு ஒரு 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 குவாலிட்டி ஒரு குவாலிட்டிக்காக என்ன வேணாலும் நம்ம பண்ணலாம் அப்படின்னு அவருடைய என்ன சொல்லுவாங்க, ஒரு படத்துக்கு இவ்வளோதான் பண்ணணும் அப்படின்னு இருந்தாலும் அது அதை விட ஜாஸ்தி இந்த படத்துக்கு செலவு பண்ணி பண்ணியிருக்காரு. ஸோ நிச்சயமா இது மக்களுக்கு ஹண்ட்ரட் பர்சன்ட் ரொம்ப பிடிக்கும் அப்படிங்கிற நம்பிக்கை இருக்கு. ஒரு கான்ஃபிடென்ஸோட நான் சொல்றேன். இதுக்கு முன்னாடி துருவா ஆக்ட் பண்ண படம் செம திமிருன்னு சொல்லிட்டு இங்கே டப்பாய் ரிலீஸ் ஆச்சு. அந்த படம் கூட ஓரளவுக்கு நல்ல பேர். துருவா யாரு அப்படிங்கிறது அந்த படத்தில் கொஞ்சம் ரெஜிஸ்டர் ஆயிடுச்சு நம்ம தமிழ் மக்களுக்கு. ஸோ நிச்சயமாக இந்த படம் நெக்ஸ்ட் லெவலில் இருக்கும். ஸோ உங்களுடைய ஆதரவு, அன்பு நிச்சயமாக இந்த இந்த மார்டின் டீம் மேலே இருக்கணும். அதுக்கப்புறம் வைபவி இங்கே உட்காந்துருக்காங்க. அவங்களும் இந்த படத்தில் தான் இன்ட்ரடியூஸ் பண்ணப்பட்டிருக்கு. So I welcome you to the Tamil industry Vaibhavi, all the best. So ரொம்ப நல்லா நடிச்சிருக்காங்க. நான் படம் பார்த்துட்டேன். அண்ட் இப்போ இந்த மூணாம் தேதி வந்து ஒரு சாங், இப்போ நீங்கள் பார்த்த சாங் வந்து ரிலீஸ் ஆக போகுது செப்டம்பர் மூணாம் தேதி. அக்டோபர் லெவன்த்து அக்டோபர் லெவன்த்து நம்ம படம் ரிலீஸ். இது வேர்ல்டு வைட் ரிலீஸ். இது ஆல்மோஸ்ட் தேர்ட்டீன் லாங்குவேஜஸில் டப்பாய் ரெடியாக இருக்குது. ஸோ ஆக்ஷன் படங்கள் அப்படின்னா வந்து இன்டர்நேஷ்னலி யூனிக்காக இருக்கும். கதைகள் வந்து எந்த ஒரு நேட்டிவிட்டிக்கு சம்மந்தம் இல்லாத மாதிரி இருக்கும் ஆக்ஷன் படங்கள். ஸோ இது அப்படிதான், எந்த ஒரு நாட்டில் உட்காந்து பார்த்தாலும் அவங்க அது ரிலேட் பண்ணுவாங்க. அந்த மாதிரி ஒரு ஒரு ஆக்ஷன் ஓரியன்ட் பிக்சர். அதுக்காக இதில் வெறும் ஃபைட்ஸ் அப்படின்னு இல்லாமல் ஒரு எமோஷன்ஸ், நல்ல எமோஷன்ஸ் இருக்கும். நல்லா ஒரு ரொம்ப த்ரில்லிங்கான ஒரு ஒரு ரொம்ப டிஃப்ரெண்ட்டான ஒரு கதை. நான் நான் பண்ணதுலேயே இது ரொம்ப வித்தியாசமான ஒரு கதை. அண்ட் இப்போ நீங்கள் பார்த்துருப்பீங்க, இந்த பிரம்மாண்டம்னு சும்மா நம்ம சொல்லாமல் நீங்கள் அந்த பிரம்மாண்டத்தை பார்த்துட்டீங்க, ஸ்க்ரீனில் பார்த்துருக்கீங்க. இதில் நிறைய ஆர்டிஸ்ட் ஃபாரின்ல இருந்ததில் கூட்டு வந்திருக்காங்க. ஒவ்வொரு பாடி பில்டர்ஸ் கூட எல்லாம் இன்டர்நேஷ்னல் பாடி பில்டர்ஸ் அவங்கள கூட்டு வந்துட்டு நடிக்க வச்சிருக்காங்க. ஸோ எல்லாமே வித்தியாசமாக பண்ணணும்னு நம்ம ப்ரொடியூசர் நினச்சிதான் பண்ணியிருக்காரு இந்த படம். அண்ட் துருவா நான் சொன்ன மாதிரி இது அவருடைய அஞ்சாவது படம். என்னுடைய பையன் அப்படிங்கிற மாதிரி நான் அதுக்காக நான் சொல்லலை, ரொம்ப டெடிக்கேட்டடு இந்த படத்துக்காக. இப்போ இப்போ பார்த்தீங்கன்னா இப்போதுக்கு அந்த படத்துக்கு ரொம்ப டிஃப்ரென்ஸ் இருக்கு. அவனுடைய பாடி பார்த்தால இந்த படத்தில் பார்த்தா இருபத்து டுவெண்ட்டி டூ இன்ச்சஸ் ஆர்ம்ஸ் பண்ணிக்கிட்டு ரெடியாக இருந்தார். இதுக்கப்புறம் அடுத்த படம் இன்னொன்று நடந்துட்டு இருக்கு. அதுக்காக ஆல்மோஸ்ட் அப்படியே ஒரு டுவெண்ட்டி தேர்ட்டி கேஜிஸ் குறைச்சிருக்காரு இப்போ. ஸோ ரொம்ப டெடிக்கேட்டட் பையன். நிச்சயமாக இந்த படம் உங்களுக்கு பிடிக்கும். அண்ட் வேற எந்த கேள்வி இருந்தாலும் நீங்கள் கேட்கலாம் அவரை. Thank you very much.
நிச்சயம் அடுத்தடுத்து என்ன நடக்க போகுதுன்னு தெரியாது. கேரண்டி நல்ல நல்ல படங்கள் நல்ல ஆர்டிஸ்டை வச்சு நான் பண்ணணும்னு ஆசை தான் எனக்கு. கேரண்டி நடக்கும். நீங்க சொன்னது நல்ல ஐடியா தான் கொடுத்துருக்கீங்க.
நன்றி.
இப்போ
ஆல் லாங்குவேஜில் ரிலீஸா சார்?
ஏன் மிரட்டக்கூடாது, மிரட்டக்கூடாது, மிரட்டாம.
ஆ
சார் துருவா சார், நல்ல அந்த சார்ந்த ஆக்ஷன் கிங் அதெல்லாம் நீங்களும் ஆக்ஷன் பிரின்ஸு, இது நாங்கள் அவர்கிட்டயே பார்த்தோம், இப்போ உங்கள்கிட்டயும் பார்க்குறோம். ஆனால் அந்த பாட்டு சீனில் அந்த காலை பிடிச்சி ஒரு முத்தம் கொடுத்தீங்க. இது சார்கிட்ட பார்த்ததுக்கப்புறம் உங்கள்கிட்ட தான் பார்க்குறோம். அவர் வந்து ஆக்ஷனை விட லவ்ல ரொமான்டிக்ல சூப்பராக இருப்பார். அந்த பாவம் உங்கள்கிட்ட தெரிஞ்சுதீங்க. அவர் சொல்லி தான் அந்த சீனா சார்? இல்லை இல்லை, நிஜமா சங்கர் குருலேருந்து நான் பார்த்துட்டு இருக்கேன் சார். அவர் சொல்லி தான் அந்த அந்த ஏன்னா முத்தம் வந்து எங்க பார்த்தாலும் கொடுப்பாங்க, காலில் முத்தம் கொடுக்கறது கிஸ் பாதத்துல, அதுங்கிறது ஒரு பெக்குலியரா அதை பண்ண முடியாது. நீங்க சூப்பரா பண்ணிருக்கீங்க சார், நீங்க பண்ணிருக்கீங்க.
Thank you, thank you so much. ஏன்னா அது வந்து டிவைனிட்டி காட்டுறதுக்கு டிஃப்ரெண்ட்டாக ட்ரை பண்ணுது. அண்ட் அண்ட் ஆல்சோ என்ன பிளட்ல இருக்குன்னு சொல்லலாம். Thank you.
Sir, எல்லா லாங்குவேஜ்லேயும் ஒரே தடவை ரிலீஸா sir? All language, Japan, Korea எல்லாம்
பதிமூணு லாங்குவேஜ்.
பதிமூணு லாங்குவேஜ் ஒரே டைமா?
We have uh, dubbed the film, but uh, as you know that uh, uh, China has got its own restriction.
ah Oh
They release only five films. Now the, they have lifted. They are in talks. So possibility is there.
Okay sir.
Arjun sir, இங்க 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 கேப்டனும் நீங்களும் மட்டும்தான் இந்த பாகிஸ்தான் வரையும் போய் ஃபைட் பண்ணிட்டு எல்லாத்தையும் காப்பாத்துற ஒரே ஹீரோ. ஸோ ஆனால் இப்போ பார்த்தீங்கன்னு பார்த்தீங்கன்னா ஹேமா அந்த கமிட்டியோட இஷ்யூ ஓடிட்டு இருக்கு. இப்போ பாகிஸ்தான்லாம் முடிஞ்சு இப்போ பெண்களுக்கு பாதுகாப்பு முக்கியம் அப்படின்னு சொல்லிட்டு வந்திருக்காங்க. ஸோ இது இதுக்காக அடுத்த படம் எடுக்க ஆரம்பிச்சிருவீங்களா?
ஓ இருப்பா, அடுத்த படம் இது போயிடும் பாரு.
இது இந்த பிரஸ் மீட்ல எல்லாரும் எனக்கு ஐடியா தான் கொடுத்துக்கிட்டு இருக்கீங்க. அவர் பார்த்தா ரெண்டு மாப்பிள்ளை வச்சு படம் எடுங்கன்றாங்க, நீங்க இதை வச்சு ஒரு ஐடியா கொடுக்குறீங்க. இல்லைங்க, இப்போ நீங்க கேள்வி கேட்குறீங்கிறதுனால தான் நான் சொல்றேன். இப்போ கூட ஒரு படம் டைரக்ட் பண்ணிட்டு இருக்கேன். என்னுடைய டாட்டர் வச்சு தெலுங்குல பண்ற, தமிழ்லையோ இது எனக்கு கூடிய சீக்கிரத்தில் உங்களை எல்லாம் சந்திக்க போறேன் அந்த படத்தை சம்பந்தமா. அதுலேயும் நான் ஒரு சீன் ஒன்று எழுதியிருக்கேன். இதுதான் இப்போ நீங்க கேட்குறீங்களே, இப்போ நடந்துட்டு இருக்குல்ல, இது சம்பந்தமா தான் ஒரு சீன் ஒன்று எழுதியிருக்கேன். இது வர்றதுக்கு முன்னாடியே. ஸோ ஒவ்வொரு படத்துலையும் பெண்களுக்கு மட்டும் இல்லாம ஒரு சமுதாயம் வந்து சமுதாயத்துல ஒரு பாசிட்டிவான ஒரு விஷயங்கள் நடக்கணும். ஸோ அது வந்து நம்ம இந்த சினிமா அப்படிங்கிறது பெரிய மீடியா. இதில் நம்ம காட்டினா நாலு பேருக்கு கொஞ்சம் அது திருந்துறாங்க அப்படிங்கிற ஒரு எண்ணத்தில் தான் முன்னாடி வந்து நாட்டுப்பற்று படங்களும் பண்ணிக்கிட்டு இருக்கோம், இந்த மாதிரி ஒரு விஷயங்களும் பண்ணிட்டு இருக்கோம். இப்போ கூட அதுதான் அந்த ஒரு ஒரு சின்ன ஒரு குழந்தை வந்து ஒரு தப்பா சில பேர் த இது பண்ணிடுவாங்க, ஹராஸ் பண்ணிடுவாங்க. அதுலேயும் இதுதான் சொல்கிறோம் டைலாக் டைலாக் கூட நானே நானே எழுதியிருக்கேன் அதில். சரி, இதில் வந்து ஒரு மாரல் ரெஸ்பான்சிபிலிட்டி அப்படிங்கிறது ஒவ்வொருத்தருக்கும் இருக்கணும். இப்போ நம்ம இங்கே பேசிட்டு இருக்கோம், பட் நமக்கு இதே ஆஸ் we speak நம்ம ஹோல் நம்ம கண்ட்ரியில் எத்தனை பேருக்கு அநியாயம் நடந்துகிட்டு இருக்கு தெரியும். நமக்கு பேசும்போது நிறைய நடந்துட்டு இருக்கு. ஸோ எல்லா இடத்துலையும் இப்போ எல்லாரும் வந்து காப்பாற்ற முடியாது, ஒரு ஹீரோ அப்படிங்கிறவனை காப்பாற்ற முடியாது. பட் அது ஒரு பேசிக் உணர்வு அப்படிங்கிறது ஒவ்வொருத்தருக்கு அந்த மாரல் ரெஸ்பான்சிபிலிட்டிங்கிறது இருக்கணும். இப்போ நான் சொன்ன சீனு உங்க படம் இன்னும் வரல, பட் நீங்க கேட்கறதுனால சொல்றேன், சொல்லக்கூடிய ஒரு நல்ல விஷயம், அதனால தான் சொல்றேன். இப்படியே பண்ணும்போது ஒருத்தர் என்ன பண்ணிடுவாரு, ஒரு சின்ன பையன் வந்து வீடியோ எடுத்துட்டு இருப்பான். ஒரு சின்ன பையன் வந்து ஒரு ஃபோன் மொபைலில் அப்படி எப்படி எடுத்துட்டு இருப்பான். அதுக்கப்புறம் அவனை பிடிச்சி கேட்கும், இந்த பையனோட ரெஸ்பான்சிபிலிட்டி என்ன? அவன் என்ன பண்ணிடுவான், இதெல்லாம் எடுத்துட்டு இப்போ ஒரு பொண்ணை பத்தி ஆதங்கமா பேசிட்டு இருக்கும்போது இப்படி நடந்தது அப்படி நடந்தது அப்படிங்கிற ஆதங்கமா பேசும்போது ஒரு பையன் எடுத்துட்டு இருப்பான். அவனுடைய ரெஸ்பான்சிபிலிட்டி எதுக்கு இருக்குன்னா அதை எடுத்து ட்விட்டர்ல போடுவான், இன்னொன்னு போடுவான், இன்னொன்னு இன்னொரு சோசியல் பிளாட்ஃபார்ம்ல போட்டுருவான். அதுல எவ்வளவு லைக்ஸ் வருதுன்னு மட்டும்தான் பாக்குறான். ஸோ அதோட அவனோட ரெஸ்பான்சிபிலிட்டி முடிஞ்சு போச்சு. ஓகே, ஸோ இதே மாதிரி நீங்க பாத்தீங்கன்னா பொதுமக்கள் டிவியில பார்த்துட்டு இருப்பாங்க, இந்த மாதிரி ஒரு பொண்ணு கல்யாணம் நடந்தது அப்படின்னு சொல்லும்போது அந்த அந்த சேனல் பார்க்கும்போது உச்சு உச்சு பண்ணிட்டு கொஞ்ச நேரம் அப்படியே பார்த்து பார்த்துருவாங்க, கண்ணில் கண் கலங்குவாங்க, இதெல்லாம் முடிஞ்சு போயிடுது. இம்மிடியட்டா சேனல் மாறும், அதுக்கப்புறம் அதை பத்தி மறந்துடுவாங்க. ஸோ அவங்களுடைய ரெஸ்பான்சிபிலிட்டிஸ் அங்கே முடிஞ்சு போச்சு. இதே மாதிரி தான் எல்லாருக்கும், ஈவன் டிவி சேனல்ஸும் அப்படிதான். ஏதாவது ஒரு விஷயம் வந்தால் அதுக்கு ஒரு மியூசிக் ஒன்று போடுவோம், ஆர்ஆர் ஒன்று பேக்ரவுண்ட்ஸ் இதெல்லாம் பண்ணிட்டு அது ஃபுல்லு முடியுது. அதுக்கப்புறம் அவங்களோட ரெஸ்பான்சிபிலிட்டி அங்கே முடிஞ்சு போயிடுது. ஸோ இப்படி இருக்கக்கூடாது. எப்படி இல்லாம ஒவ்வொருத்தருக்கும் அந்த ஒரு ஃபீலிங் இருக்கணும். ஒரு மாரல் ரெஸ்பான்சிபிலிட்டி, அந்த பாண்டேஜ் அப்படின்னு இருந்தால் தான் இந்த மாதிரி விஷயங்கள் வந்து தடுக்க முடியும். இல்லைன்னா ரொம்ப கஷ்டம். எல்லா உலகத்திலே எல்லா இடத்துலையும் இந்த மாதிரி நடக்கும், நடந்துகிட்டு இருக்கு. அது இப்போ வந்து ரொம்ப ஜாஸ்தியாயிட்டு இருக்கு. ஸோ இதெல்லாம் தடுக்கணும்னா அது ஒவ்வொருத்தருக்கும் அந்த ஒரு உணர்வுகள் இருந்தால் தாங்க முடியும். ஒருத்தனால எதுவும் மாற்றவே முடியாது. ஏதோ எந்த எத்தனை இந்த மாதிரி ஒரு கமிஷன்ஸோ என்ன மாதிரி வந்தாலும் இந்த மாதிரி பிரச்சனைகள் நிறுத்தணும்னா அது எல்லாரும் சேர்ந்து பண்ணால் தாங்க முடியும். இது ஒருத்தரால ஒரு இண்டஸ்ட்ரியால இது நிறுத்தணும் அப்படிங்கிறது கிடையாது. எல்லா இடத்துலயும் நடக்குது, எல்லா இடத்துலயும் நல்லவங்க இருக்காங்க, எல்லா இடத்துலயும் கெட்டவங்க இருக்காங்க. நீங்க சொல்லுங்க, ஏதாவது ஒரு ஃபீல்ட்ல ஒரு ஒரு பேங்க்னு எடுத்துங்களேன், அங்கே இல்லையா? இன்னொரு இன்னொரு நீங்க எதா ஏதாவது நீங்க எடுத்துங்களேன், எந்த ஒரு ஒரு தொழில் நீங்க எடுத்துக்கிட்டீங்கனாலும் அங்கேயும் நல்லது இருக்கு, நல்லவங்க இருக்காங்க, அதே மாதிரி தப்பான ஆளுங்களும் இருக்கிறாங்க. ஸோ குறிப்பிட்டு இதுதான் இங்க இடத்துல தான் நடக்குது அப்படிங்கிறது சொல்ல முடியாது. ஸோ இது வந்து ரொம்ப சென்சிட்டிவான விஷயம். ஒவ்வொருத்தருக்கும் இருக்கணும், நம்ம எல்லாருக்கும் ஒவ்வொருத்தருக்கும் அந்த உணர்வு இருந்து அது எல்லாரும் ஒட்டுமொத்தமா முயற்சி பண்ணால்தான் இந்த மாதிரி விஷயங்களை தடுக்க முடியும், குறைக்க முடியும். ஒரு இதுல கரெக்ட் என்னன்னா, அந்த ஒரு இமேஜ் ஒருத்தருக்கு இருக்கணும் அப்படின்னு சொல்ல வரீங்க. ஸோ இல்லை இமேஜ் நாம தானே வந்து டெவலப் பண்ணிக்கணும்.
ஆமாம்
இப்போ ஜெய்ஹிந்த் அதுக்கு முன்னாடி நான் பண்ண நான் பண்ண படங்கள் எல்லாம் வந்து இமேஜ் இல்லை.
ஆமாம்
அப்படியே ஒன்னொன்னா ஒன்னொன்னா பார்த்தா அதுக்கப்புறம் நீங்க ஒத்துக்கிட்டீங்க, ஓகே நீங்க பண்ணலாம், நாட்டுப்பற்று படம் பண்ணலான்னு.
ஆமாம்.
அதே மாதிரி தான் இதுக்கு முன்னாடி நான் சொன்ன மாதிரி இது ஒரு நல்ல மீடியா, நம்ம நல்ல விஷயத்த சொல்லி பார்க்கலாம். அதுலேருந்து யாராவது வந்து ஒரு ஆள் மாறினாலும் அது வந்து ஒரு அச்சீவ்மெண்ட் தான்.
சரி, தேசப்பற்று படங்கள் நடிச்சிட்டீங்க.
ம்
தேசத்துக்காக நீங்கள் அரசியலுக்கு வரல, வந்து ஏதாவது பணி ப- பணியாற்றல?
நான் நல்லா இருக்கிறது உங்களுக்கு புரியலையா?
இல்லை, அரசியலுக்கு நிறைய நடிகர்கள் வராங்க, நீங்கள் ஏன் வரல அப்படின்னு இருக்கு.
இல்லை, அதுக்குண்டான என்ன சொல்லுவாங்க, அதுக்குண்டான ஸ்கில் எனக்கு இல்லைன்னு நான் நினைக்கிறேன். ஒரு
இருங்க, பதில் சொல்லிட்டு இருக்காரு. ஏங்க சொல்லுங்க சார்.
இல்லை, அதான் சொன்னேன், ஒரு அரசியல்னா அது வேற, that's different ball game. அது நமக்கு அது நமக்கு சினிமா தான், சினிமா ஓகே.
ஓகே.
ஒரு சொல்ல ஒரு ஃபார்முலா மாதிரி அது எந்த எந்த பாஷையில இருந்தாலும் அது அது ஆக்ஷன் படங்கள் அப்புறம் காமெடி அப்படிங்கிறது வந்து அதுக்கு என்ன சொல்லுவாங்க, அது ஒரு ஃபார்முலா மாதிரி. அது எல்லா எல்லா பாஷைக்கும் அது பொருந்தும். ஸோ அது எல்லா நம்ம டப் பண்ணிருக்க எல்லா பாஷைகளுக்கும் அவங்க ஒப்பிட்டு பார்ப்பாங்க. அது அந்த மாதிரி
சார் அர்ஜுன் சார், இப்போ வேட்டையனுக்காக கங்குவாவை ரிலீஸ் தள்ளி வச்சுட்டாங்க. நம்ம படம் இங்க இல்ல சார், இங்க நம்ம படம் பத் அந்த படம் பத்தாம் தேதி வருது, நம்ம படம் பதினொன்றாம் தேதி வருது. அது எப்படி பாக்குறீங்க? ஆக்ஷன் கிங்கும் ஒரு பீரியட்ல சூப்பர் ஸ்டாருக்கு ஈக்குவல் ஆனவர் தான். இன்னைக்கும் ஆக்ஷன்ல அவர் அடிச்சுக்க ஆளே கிடையாது. அந்த தைரியத்துல மருமக புள்ள படத்தை லான்ச் பண்றீங்களா?
அந்த தைரியம்லாம் இல்லைங்க. இல்லை, அது பெரிய பெரிய படம், பெரிய படம் ரிலீஸ் ஆக போகுது அன்னைக்கு. அதுக்கு முன்னாடியே இங்கே பிளான் பண்ணது. இது ஒரு பாஷையில் பண்ணான்னா நிச்சயமாக வந்து கொஞ்சம் முன்ன பின்ன யோசிக்கலாம். எல்லா பாஷையிலையும் பிளான் பண்ணியிருக்காங்க இல்லையா ப்ரொடியூசர்.
இப்போல்லாம் ஒரு பாஷையில் பிளான் பண்ணுறதுக்கே உங்களுக்கு தெரியும், போது போதும்னு ஆயிடும். இங்கே இப்போ பிளான் பண்ணி, தெலுங்குல பிளான் பண்ணி, கன்னடத்தில் பிளான் பண்ணி, ஹிந்திலேயே பிளான் பண்ணி, அதுக்கப்புறம் அதுக்கு உண்டான ஒரு பிஸ்னஸ் உண்டான விஷயங்கள் எல்லாம் இருக்கும். எல்லாம் நிறைய பேருக்கு வந்து பேசணும், நிறைய டிஸ்ட்ரிபியூட்டர்ஸ் பேசணும் இதெல்லாம். ஸோ நிச்சயமா அது ஒரு பெரிய படம். ரஜினி சார் ப- படம் அஃப்கோர்ஸ் எல்லாருக்கும் தெரிஞ்ச மிகப்பெரிய படம். ஸோ அந்த படம் பார்த்துட்டு நிச்சயமா மக்கள் வந்து இந்த படமும் பார்க்குறாங்க அப்படிங்கிற நம்பிக்கை.
துருவா சார், உங்களுக்கு.